தேவையில்லாத சிக்கல்ல மாட்டிக்கிட்டு தேவையான நேரத்தை அனாவசியமாக கடந்த மகர ராசினியர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பாதி மிக மிக மோசமாக போயிருக்கும். ஏழரை சனி முடிந்து விட்டது அப்படின்னு நினைச்ச நிறைய மகர ராசினியர்களுக்கு ஏழரை சனி திருப்பி தொடங்கினா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கீங்க. காரணம் மூன்று விஷயம்: பணம், குடும்பம், வாழ்க்கை. இது மூணுமே கடந்த ரெண்டு மாதமா உங்களுக்கு சரியில்லை. இதுல முதல் விஷயம் என்னன்னா திருமண வாழ்க்கை. இந்த திருமண வாழ்க்கையை மகர ராசினியர்கள் மிக மிக மோசமா கடந்துட்டு இருக்கீங்க. அதுல முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா நம்பிக்கை துரோகம். இந்த நம்பிக்கை துரோகம்ங்கிற வேர்டும் அன்பால் ஏமாற்றப்பட்டோம் அப்படிங்கிற வேர்டும் அதிகமா மகர ராசினியர்கள் கடந்த இரண்டு மாதங்களா கவனிக்கிறீங்க. அதுவும் உங்களோட பன்னெண்டு வருஷம் பத்து வருஷம் நல்லா பேசின ஒரு நட்பும் சரி, நீங்க வாழ்க்கையே இனிமே இவங்க தான் அப்படின்னு நம்பி அந்த ஒரு சூழல்ல சூழல்ல இல்ல நீ என்னுடைய வாழ்க்கை கிடையாது, என்னுடைய வாழ்க்கை வேறொரு நபர் தான் அப்படிங்கிறத உங்க கண்ணு முன்னாடியே சுட்டி காட்டினாங்க பாருங்க. இதுதான் பிரச்சனையின் முதல் அளவுகோல். மகர ராசினியர்களை ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொருத்தரும் நம்பி பேசி ஏமாத்தி புரிய வச்சு அவங்க முதுகுல குத்துறாங்க பாருங்க, அது அவங்களால தாங்கிக்கவே முடியாது. ஆபத்துல கஷ்டப்படுற ஒருத்தங்களுக்கு கை கொடுத்து மேல தூக்கி விடலாம் அப்படின்னு நினைக்கும் போது தன்னுடைய சுய லாபத்துக்காகவும் தன்னுடைய சுய சந்தோஷத்திற்காகவும் நடிச்சு ஏமாச்சு ஏமாத்தி அன்பு காட்டி நம்மள அவங்க எவ்வளவு கேவலமா சமுதாயத்துல ஏமாத்திருக்காங்கன்னு தெரிய வரும்போது நம்ம மனம் உடைவது மட்டும் இல்லாமல் நம்ம ஏன் இவ்வளவு ஒரு காலத்தையும் இவங்களுக்காக வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நம்ம மனசுல தோணுது பாருங்க. அதுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் பாதி. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் பிற்பாதி எப்படி இருக்கும்? குரு தான் ஆறுல இருக்காரு, என்னோட வேலை பிரச்சனை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னோட திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட தோல்விக்கு என்ன செய்யறது அப்படின்னு நிறைய மகர ராசிக்காரங்க கேட்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு சிறந்த நாள்னு இருக்கும்ல. இப்ப எப்படியா இருந்தாலும் தொண்ணூறு நாளைக்கு ஒரு நல்ல நாள்னு வந்துட்டு போயிடும். அந்த தொண்ணூறு நாளைக்கு ஒரு நல்ல நாள் அப்படிங்கிற மாதிரி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை ஒவ்வொரு மகர ராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு புது மலர், ஒரு புது உறவு, ஒரு புது நட்பு, ஏன் சொல்ல போனா ஒரு புது வெற்றி கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். எப்படிங்கிறத டீட்டெயிலா சொல்றேன். மகர ராசிக்காரங்களுடைய பணம் அப்படிங்கிறது கடந்த காலங்களில் சுப விரயமா மாறி இருக்கும். உறவுகள் அதிகமாக காயப்படுத்தி ஏமாத்திருப்பாங்க.
திருமண வாழ்க்கை காதலின் தோல்வி அப்படிங்கிறது மட்டும் இல்லாம குடும்ப வாழ்க்கை, இப்ப லவ் பண்ணி திருமணம் பண்ணி அந்த வாழ்க்கையிலும் தோல்வி ஏற்படுது பாருங்க. நமக்கு இவங்க தான் வேணுங்கிறதுக்காக நமக்கு யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ அவங்களெல்லாம் விட்டுட்டு, சமுதாயத்துல இருக்கக்கூடிய நல்ல வேலையை விட்டுட்டு, நல்ல இடத்தை விட்டுட்டு, நிம்மதியை விட்டுட்டு இவங்களை நோக்கி நம்ம வரும்போது இவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய பட்டம் என்ன தெரியுமா? அன்பால் ஏமாற்றப்படுகிறார்கள். நம்ம அன்புக்கு வேல்யூ தெரியாம நம்ம அன்பை கொச்சப்படுத்தி நம்மளை ரொம்ப காயப்படுத்துவாங்க பாருங்க. நீ செஞ்சது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லும் போது ஒரு நிமிடம் வலிக்கும் பாருங்க. அந்த வலியும் வேதனையும் எந்த மகர ராசிக்காரங்களும் அனுபவிக்க கூடாது. சொல்லுவாங்க தெரியுமா, எதிரிக்கும் என்னுடைய பிரச்சனை வரக்கூடாதுன்னு. அதே மாதிரி மகர ராசினியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் முதல் பாதியில் உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக வந்திருக்கும். இந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமா வந்தது மட்டும் இல்லாம மன ரீதியான பிரச்சனைகள், பிசிக்கலி அண்ட் மென்டலி ரெண்டுமே காயப்பட்டு இருக்கீங்க. நம்பிக்கை துரோகம். ஒரு விஷயம் முடியலன்னா முடியல, என்னால இதை செய்ய முடியும்னா செய்ய முடியும்னு சொல்லாம நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நான் இருக்கேன், நான் எல்லாத்தையும் செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து உங்களை ரொம்ப ஆறுதல் படுத்தி உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு கட்டத்துல உங்களை ஏமாத்தினா அந்த வலி உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. போதாத குறைக்கு உங்கள்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்து அந்த பொறுப்பை அழகு பார்த்து அந்த பொறுப்புல நம்பிக்கையை கொடுத்து அப்புறம் உங்களை அடிப்பாங்க பாருங்க. அந்த அடி ஒரு வாழ்க்கையில் தவறான முடிவை எடுத்து விடலாமா அப்படிங்கிற அளவுக்கு அந்த அடி வலிக்குங்க. இப்படி இதெல்லாம் தாண்டி லாஸ்ட் விஷயம் என்ன தெரியுமா? நமது மேர் நம்மளுடைய பேர்ல தவறான களங்கத்தை உருவாக்குறது. நம்ம தப்பே செய்யனாலும் நம்ம தான் தப்பு செஞ்சோம்னு சொல்லி நம்ம மேல ஒரு களங்கத்தை உருவாக்கி நம்மளை அசிங்கப்படுத்த வச்சு நம்மளை வேதனைப்படுத்த வச்சு, இன்னமும் சொல்ல போனா ஆள் மனசுல நம்ம தான் தப்பு பண்ணோம் நம்மளே ஃபீல் பண்ண வைப்பாங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு கேவலமான கஷ்டமான வாழ்க்கையை அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. தாய் தந்தையர் ஏமாத்துறது ஒரு ட்ராக், கூட பிறந்தவங்க ஏமாத்துறது ட்ராக், பசங்க நம்மளை விட்டு போறது ஒரு விஷயம்னாலும் நம்ம வாழ்க்கை இவங்க தான் நினைச்சிட்டு வரும்போது கணவன் மனைவியும் நம்ம ஏமாத்துறாங்க அப்படின்னா இந்த மகர ராசிக்காரர்கள் யாருக்காக வாழ வேண்டும், எதற்காக உழைக்க வேண்டும், ஏன் இப்படி இருக்கணும்னு மனசுல ஒரு எண்ணம் தோணும் பாருங்க. அந்த எண்ணம் தான் உங்களுக்கு வெற்றிக்கான முதல் படின்னு சொல்லலாம்.
இந்த ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை ஒவ்வொரு மகர ராசிக்காரங்களும் கண்டிப்பா செய்ய வேண்டிய மூன்று விஷயங்கள். முதல் விஷயம், உங்களுக்கு எவ்வளோ நாளா நிறைய பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்றதுன்னு நினைச்சீங்கன்னா உட்கார்ந்து பேசக்கூடிய எல்லா விஷயங்களும், எதிரிகளாக இருந்தாலும் சரி, லவ்வரா இருந்தாலும் சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருந்தாலும் சரி, எந்த மாதிரி விஷயத்திலையும் சரி, உட்கார்ந்து பேசினா இது சரியாகும் அப்படின்னா கண்டிப்பா இந்த டேட்ல நீங்க உட்கார்ந்து பேசுங்க, அது உங்களுக்கு சாதகமாக முடியும். Number one. Number two, நீண்ட நாட்களாக பணம் வர வேண்டியது இருக்கு, அந்த பணம் வரல, அந்த பணத்திற்காக அதிகமாக கஷ்டப்படுறீங்க, அந்த பணம் தான் உங்க வாழ்க்கையின் ஒரு மைய புள்ளியா இருக்கு அப்படின்னா அந்த பணம் வர வேண்டும் என்பதற்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டிப்பா உங்களுக்கு அக்கௌண்ட்ல வந்து சேரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. மூன்றாவது முக்கியமான விஷயம், உங்க ஆள் மனசுல ஒரு சீக்ரெட் அப்படிங்கிறது இருக்கும். ஒவ்வொருடைய தனி மனித வாழ்க்கையிலும் ஒரு அந்தரங்கம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சில சொல்ல முடியாத சிக்கல்கள், இன்னும் சொல்ல முடியாத ஆசைகள், சொல்ல முடியாத ஏக்கங்கள் நிறைய இருக்கும். அதை எப்படி நாம் அறிந்து கொள்வது, எப்படி அதை சமாளிப்பதுங்கிறதுலயே லைஃப் நிறைய போயிடும். ஒரு சில பேர் தெரிஞ்சு ஏமாந்துருப்பாங்க, ஒரு சில பேர் தெரிஞ்சு ஏக்கத்தை மனசுல வச்சுட்டு இருப்பாங்க, ஒரு சில பேர் எதிர்பார்த்து எதிர்பார்த்து அதுல அவுட்புட்டே இல்லாம இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் எதிர்பார்ப்பு, நீண்ட நாள் வெற்றி அப்படிங்கிறதுக்கான உத்வேகமான நாள். இந்த நாளை நீங்க ஒரு நல்ல ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பண்ணி பேசணும்னு நினைச்சா பேசுங்க. உங்களுடைய ஆசையை வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சா வெளிப்படுத்திக்கோங்க. உங்க வீட்டுல ஒரு சுபகாரியம் பண்ணணும்னு நினைச்சா பண்ணிக்கோங்க. உங்களுடைய எண்ணங்கள் என்ன தோணுதோ அதன்படி செயல்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. இந்த நாளை தவறவே விட்டுறாதீங்க. இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு மறக்க முடியாத நாளாக இருக்கும். கண்டிப்பாக சொல்றேன். உங்க அன்பும் நம்பிக்கை துரோகம் ஏமாற்றம் எல்லாத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சூப்பரான நாள் அப்படிங்கிறதை நம்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் போட போறேன், கண்டிப்பா பாருங்க. இதை மகர ராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பர் கூப்பிடுங்க. நன்றி.